அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr.M.Kalaivanan. இந்த பகுதியில் கொனோரியாங்கிற வெட்டை நோயை பற்றி நம்ம பார்க்கலாம். இது ஏன் எப்படி ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். நைஜீரியா கொனோரியாங்கிற பாக்டீரியா வரக்கூடிய பிரச்சனை தான் இந்த கோனோரியா. இது எப்படி வருதுன்னா, இந்த பாக்டீரியா தொற்றால் தாக்கப்பட்டவர்களோட செக்ஷுவல் கான்டாக்ட் ஈடுபடும் போது அவங்களுக்கு இது வரும். பொதுவாக வந்து பெண்களுக்கு பெரிய அறிகுறிகள் வந்து தெரியாது வெளியில். அப்போ அதனால் வந்து இதை பற்றி அவங்க அலட்சியமாக இருக்கலாம். ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா இதோட அறிகுறிகள் வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும். எப்படின்னா, அவங்களோட ஆண்குறியிலேருந்து வெள்ளை கலரில் ஒரு திரவம் வந்து வெளியேறும். சில நேரங்கள் வந்து மஞ்சள் கலராகவும் வெளியேறும். அந்த விதை பகுதியில் வந்து அதிகமான வீக்கமும் இருக்கும். சில நேரங்களில் வந்து வலியும் அதிகமாக இருக்கும். யூரின் போகும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும். சில நேரத்தில் வந்து ரொம்ப முக்கி முக்கி யூரின் போகிற மாதிரி இருக்கும். வலி இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். கண் நோய்களும் வரும். ஏன்னா இந்த பாக்டீரியா வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ரொம்ப தாக்குதால ஒவ்வொரு பிரச்சனையாக வரும். முதல் அறிகுறிகள் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா எப் முதல்ல எப்படி அறிகுறியாக வரும்னா, பெண்களுக்கு யோனியிலேருந்து மஞ்சள் நிறத்தில் திரவம் வந்து கசிய ஆரம்பிக்கும். அவங்களுக்கும் யூரின் போகும்போது ரொம்ப வலியாக இருக்கும். உடம்பு வந்து சோர்வாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் உற்சாகமாக செய்ய முடியாது. அடிக்கடி ஃபீவர் வந்துக்கிட்டு இருக்கும். கை கால்லாம் விட்டு போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து அடிப்படையான அறிகுறிகள். அவங்க கண்டிப்பாக வந்து டெஸ்ட் எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து கோனோரியா வந்துருச்சு, அவங்க வந்து அந்த தொற்று நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரிஞ்ச பிறகு அவங்களோட யாரெல்லாம் செக்ஷுவல் கான்டாக்ட் வச்சுக்கிட்டாங்களோ அவங்கள வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி டெஸ்ட் எடுத்து பார்க்க சொல்ல வேண்டியது ரொம்ப அத்தியாவசியமான விஷயம். ஏன்னா இதுக்கு அடிப்படை காரணம் ஒழுக்கம் வந்து இல்லாமல் போகிறது தான். பல பேரோட வந்து உடலுறவு கொள்வதால் வரக்கூடிய மிக கொடிய நோய் தான் இந்த வெட்டை நோய்ங்கிற கோனோரியா. ஸோ இந்த கோனோரியா வந்த பிறகு என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கடைப்பிடிக்கணும், என்ன மாதிரி பாட்டி வைத்திய முறைகளை செஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வால் மிளகு இதுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். வால் மிளகு நல்லா வாங்கி பவுடர் பண்ணிடணும். இளவறுப்பாக வறுத்து பவுடர் பண்ண பிறகு ஒரு டீஸ்பூன் எடுத்து தேனில் கலந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் காலை மாலை உணவுக்கு முன்னாடி நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது அதோட வீரியம் வந்து படிப்படியாக குறைவாகும். பொதுவாக வந்து கோனோரியா வந்த பிறகு சில பேருக்கு வந்து ரொம்ப தயக்கமாக இருக்கும். எப்படி இதை வந்து வெளியே சொல்லுறது, அப்படி டாக்டர்கிட்ட எப்படி போகிறது, ரொம்ப தயக்கமாக இருந்தால் இன்னும் மேற்கொண்டு உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிக்கலாகிடும். அதனால் இந்த பிரச்சனை வந்துருச்சு, கரெக்டான டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கணும். அதுக்கான மையங்கள் வந்து அரசாங்கமே நிறைய இடத்துல வந்து இருக்குது.
சுகாதார மையங்கள் இருக்குது, அங்கே நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணலாம், அங்கே ஆலோசனை கேட்கலாம். வந்துருச்சு இல்லையா, வந்த பிறகு நம்ம அதுக்கு உண்டான பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனை எப்படி வந்து தீர்க்கணும், அதை பற்றி தான் யோசிக்கணுமே தவிர என்னடா இப்படி ஆயிடுச்சு, நம்ம லைஃபே வந்து போயிடுச்சு அப்படி வருத்தப்படக்கூடாது. எந்த அளவுக்கு அது சீக்கிரமாக நம்ம வந்து கவனிக்கிறோமோ அதுலேருந்து நம்ம ஈஸியாக வெளியே ஏற்றுறதுக்கூடிய வழிமுறைகள் நிறைய இருக்குது. உணவு முறைகளை ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த எலுமிச்சை இலை இருக்குல்ல, அந்த இலையை மோரில் வந்து ஊற வச்சு அந்த மோரை வந்து பயன்படுத்திக்கிட்டு வரலாம். இது ரொம்ப நல்லா வேலை செய்யும். இந்த மாதிரி முறையிலேயே நீங்கள் எடுக்கலாம். வேறு என்ன பார்த்தோம்னா, பெண்களுக்கு வந்து யோனியில் வந்து ரொம்ப அரிப்பு அதிகமாக இருக்கும். அவங்க என்ன பண்ணலான்னா, கடுக்காயும் படிகாரமும் சம அளவெடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை சூடு ஆறின பிறகு அந்த யோனியில் கழுவிட்டு வந்தால் அந்த ஊறல் பிரச்சனை வந்து படிப்படியாக குறையும். gonorrhea தாக்கப்பட்ட ஆண்களுக்கு ஆசன வாயை சுற்றி வந்து எரிச்சலும் இருக்கும். அவங்களும் இந்த இந்த ஊறல் எடுக்கிற பிரச்சனையை இந்த கடிகார இந்த கடுக்காயத்தையும் இந்த படிகாரத்தையும் பயன்படுத்தி ரொம்ப அருமையாக அதில் வெளியே வர முடியும். இங்கே இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த செரிமான பிரச்சனையும் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து சரியாக பசி எடுக்காது, வயிறு உப்பசமாக இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜீரக தண்ணியை வந்து தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். அது வந்து ஜீரணத்தை வந்து ரொம்ப நல்லா பாதுகாக்கும். இந்த மாதிரி பாட்டி வைத்திய முறைகளும் நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். தகுந்த ம மருத்துவ ஆலோசனை கண்டிப்பாக தேவை. அதுக்கேற்ற மருத்துவங்களும் நீங்கள் எடுக்கணும். இதுக்கு என்ன முத்திரை பண்ணலாம்னா, லிங்க முத்திரை வந்து இந்த gonorrhea பிரச்சனையோட தீவிரத்தை குறைக்க ரொம்ப உதவியாக இருக்கும். அது எப்படின்னா, இரண்டு கைகளையும் சேர்த்து வச்சு இந்த ஆமாம் இடது கையோட கட்டை விரல் மட்டும் நேராக இருக்கணும். இது பேர் லிங்க முத்திரைன்னு பேர். இந்த வடிவமே பார்த்தீங்கன்னா லிங்கம் மாதிரி தான் இருக்கும். ஸோ இடது கையோட கட்டை விரல் நேராக இருக்கணும், மற்ற விரல் வந்து இந்த மாதிரி இணைஞ்சிருக்கணும். ரொம்ப டைட்டாக போட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரண கேஷுவலாக நீங்கள் இந்த முத்திரை வச்சுக்கலாம். இந்த முத்திரை வந்து ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த முத்திரையை வந்து தொடர்ந்து பண்ணணும். கொனோரியால் பாதிக்கப்பட்டவங்க ஒரு வாரம் ரெண்டு வாரம் இந்த லிங்க முத்திரையை செஞ்சுட்டு எனக்கு பெரிய அளவு டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. இது வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள் அப்படி தொடர் பயிற்சி, தொடர் முயற்சி, அதுதான் வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியேற நமக்கு உதவியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து மைண்ட் வந்து ரொம்ப அப்செட் ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் வந்து மோட்டிவேஷன் பண்ணி பண்ணிக்கணும். ஏன்னா என்னடா இப்படி ஆகிப்போச்சு நம்ம வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தால் மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த பாதிப்பு தீவிரம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போது சரியான வந்து கவுன்சிலிங் வந்து கண்டிப்பாக தேவை. என்ன மாதிரி உணவு எடுத்துக்கணும், ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவை வந்து எடுக்கணும். அதிகப்படியான ஸ்பைசியான ஃபுட்டு வந்து எடுக்கக்கூடாது. அசைவ உணவை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப மசாலா காரம்லாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. மசாலாவுக்கு பதிலாக இந்த மாதிரி மிளகாத்தூளுக்கு பதிலாக மிளகுத்தூள் வந்து அதிகமாக பயன்படுத்தலாம். புளிக்கு பதிலாக எலுமிச்சை பழத்தில் இருக்க புளி, தக்காளியில் இருக்க புளி அதெல்லாம் நல்லபடியாக பயன்படுத்தலாம்.
அதே போல் பாக்கெட் பால் வந்து சாப்பிடக்கூடாது. தயிருக்கு பதிலாக மோர் அதிகமாக எடுத்துக்கலாம். நெய் வந்து பயன்படுத்தலாம். நெய் வந்து மதிய நேரத்தில் தான் பயன்படுத்தணும். நெய்யை உருக்கி முதல்ல ஒரு கைப்பிடி சாதம் சாப்பிட்டு அடுத்தது மற்ற உணவுகளை வந்து சாம்பாரோ ரசமோ அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். முதல்ல நெய் சாதம் சாப்பிடணும். ஒரு கைப்பிடி சாப்பிட்டா போதும். இது மதியானம் தான் சாப்பிடணும். இதை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். காலையில் வந்து பல்லு விளக்கிட்டு வெறும் வயிற்றுல ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கலாம். இந்த வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறது ரத்தத்தை வந்து நல்லா சுத்தமாக்கும். அதே போல் இந்த கொனோரியாவுக்கு அருகம்புல் சாறு வந்து மிகச்சிறந்த நிவாரணி. அதை வந்து ஒரு கிளாஸ் எடுத்து தொடர்ந்து சாப்பிடணும். ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த அருகம்புல் சாறு என்ன பண்ணுன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும், ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும், உடம்பு வெட்டை நோயில் இருக்கிற பிரச்சனையை வந்து தீவிரத்தை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பல விதத்தில் அருகம்புல் வந்து ரொம்ப அற்புதமான வேலையை செய்யும். ஸோ அருகம்புல்லும் தொடர்ந்து எடுக்கலாம். யோகாவும் கண்டிப்பாக இதுக்கு நல்ல பலனை கொடுக்கும். என்ன மாதிரி ஆசனங்கள் பண்ணலாம்னா பத்மாசனம் பண்ணலாம், வஜ்ராசனம் பண்ணலாம், கோமுகாசனம் பண்ணலாம், அதே மாதிரி திரிகோணாசனம் பண்ணலாம். இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் கரெக்டாக பொசிஷன் தெரிஞ்சு பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையான பலனை கொடுக்கும். இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடும் நீங்கள் பண்ணணும், யோகாவும் பண்ணணும், முத்ராவும் பண்ணணும், மனசையும் நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இத்தனை விஷயங்களை வந்து நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் இந்த கொனோரியாங்கிற வெட்டை நோயிலேருந்து வெளிவரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.